ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல இருந்து இரவு ஏழு மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.
காவேரி, என்னாச்சு? எதுக்கு இப்படி அலர்ன? எதுவும் கனவு கண்டியா?
ஆமாங்க, ஒரு கெட்ட கனவு.
கெட்ட கனவா? என்ன அந்த கனவுல துர்கா வந்தாளா?
ஐயோ, அவன் மட்டும் வந்தா பரவாயில்லங்க, கூட அசோக்கும் வந்தான்.
என்ன இன்னும் அர்ஜுன் சொன்ன அந்த ஃபைல் மேட்டரையும் நினைச்சிட்டு இருக்கியா?
ஏங்க, இப்போ இடி இடிக்குது இல்ல, இதே மாதிரி தாங்க அங்க கனவுல இடிச்சது. அப்போ அசோக்கு அந்த துர்காவும்.
சரி புரியுது விடு, இதெல்லாம் கனவு தானே.
ஷோ, அது எப்படிங்க கனவுன்னு அலட்சியமா இருந்துட முடியுமா? நாம ஏதாவது பண்ணணும்ல.
என்னங்க நீங்க இன்னும் அங்க தூங்கல? தூங்காம என்னங்க குடிச்சிட்டு இருக்கீங்க? என்னங்க இது, வீடே இடிஞ்சு விழற மாதிரி இப்படி இடி இடிக்குது?
இது வேறயா? சரி போ, போய் கேண்டில் பத்த வை.
சுத்தம் போச்சுங்க, கரண்ட் வேற போச்சு. அந்த புரோகிதர் குறிச்சு கொடுத்த மூணாவது நாள்ல தேவையே இல்ல. அசோக்கும் துர்காவும் இன்னைக்கே சேர்ந்துருவாங்களோன்னு தோணுது.